மாமல்லபுரம் கடற்கரையில் தமிழக அரசின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மல்லை தமிழ் சங்கத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாசிமணியுடன் வந்து அஞ்சலி செலுத்தி நெகிழ்ச்சி ஏற்படுத்திய நரிக்குறவ பெண்கள். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் கடற்கரையில் தமிழக அரசின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலைக்கு திருவள்ளுவர் தினமான இன்று மல்லை தமிழ் சங்கம் சார்பில் அதன் தலைவரும் மதிமுக துணை பொதுச் செயலாளருமான மல்லை சத்யா தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அப்போது திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளின் முக்கிய அதிகாரங்களை வாசித்து திருக்குறள் மூலம் அவர் எடுத்துரைத்த கருத்துக்கள், தமிழ் மொழிக்கு ஆற்றிய பணிகள் குறித்து பேசிய மல்லை தமிழ் சங்கத்தின் தலைவர் மல்லை சத்யா அவருக்கு புகழாரம் சூட்டினர். அப்போது கடற்கரையில் பாசிமணி வியாபாரம் செய்யும் நரிக்குறவ பெண்களும் ஆர்வமுடன் இணைந்து திருவள்ளுவருக்கு மரியாதை செலுத்தினர். அப்போது தங்களை மாமல்லபுரம் கடற்கரையில் பாசிமணி வியாபாரம் செய்யக்கூடாது என இங்குள்ள சில வியாபாரிகள் விரட்டி அடிப்பதாகவும், அதற்கு தாங்கள் உதவி செய்து நாங்கள் சுதந்திரமாக பாசிமணி வியாபாரம் செய்ய உதவி செய்யுமாறும் மல்லை தமிழ்சங்க தலைவரும் மதிமுக துணை பொதுச் செயலாளருமான மல்லை சத்யாவிடம் நரிக்குறவ பெண்கள் தங்கள் குறை கூறி வேதனை தெரிவித்தனர். சம்பந்தப்பட்ட வியாபாரிகளிடம் நான் பேசுகிறேன், உங்களை யாரும் இனி தொந்தரவு செய்ய மாட்டார்கள் என்று உறுதியளித்தனர். இதில் சங்க செயலாளர் பாஸ்கர், பொருளாளர் பெருமாள், தமிழ் ஆர்வலர்கள் இளம்பரிதி முருகன், இளைய இளையராஜா, உதயகுமார், செல்லக்கண்ணு உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றனர்.
சிறப்பு வா செய்தொழில் வேற்றுமையான் என்ற உலகப் பொதுமறையாம் திருக்குறளை தமிழ் கூறும் நல்லுலகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலகத்திற்குமாக தந்திருக்கின்ற வான்புகழ் வள்ளுவனுடைய இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த நாள் இன்று. உலகெங்கும் இருக்கின்ற தமிழ் பெருங்குடி மக்கள் மட்டுமல்லாமல் உலக பொதுமறையை தந்த ஐயன் திருவள்ளுவரை பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாளில் அவர் வகுத்து தந்த அறம்பொருள் இன்பம் என்கின்ற அந்த ஒப்பற்ற வாழ்நெறியை இதயத்தில் ஏந்தி அதன்படி வாழ்ந்தால் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்து இடமில்லை. உலகத்தில் விவிலியத்திற்கு அடுத்தபடியாக அதிக மொழிகளில் மொழிபெயர்த்து கொண்டு வருகின்ற நூலாக திருக்குறள் அமைந்திருக்கிறது. நான் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தென்னாப்பிரிக்கா நாட்டுக்கு ஜோகன்ஸ்பர்க்கும் டர்பன் நகருக்கும் சென்றிருந்த போது அங்கே இரண்டு ஆப்பிரிக்க பெண் ஆளுமைகளை சந்தித்தேன். அவர்கள் இருவரும் திருக்குறளை தென்னாப்பிரிக்கா மொழியான ஜூலு மொழியில் மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை விரைவில் மல்லை தமிழ்ச்சங்கத்துடன் இணைந்து அதை தலைநகர் சென்னையில் அரசின் உரிய அங்கீகாரத்தோடு அதை வெளியிடுவதற்காக இந்த ஆண்டு காத்துக் கொண்டிருக்கின்றோம். உலகம் முழுவதும் திருவள்ளுவரை உலகம் மக்கள் அறிந்திருக்கின்ற இந்த நன்னாளில் அவருடைய புகழை இதயத்தில் ஏந்துவோம். வான்புகழ் வள்ளுவனுக்கு மல்லை தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் எங்களுடைய இதய வணக்கத்தை செலுத்துகிறோம்.
நாங்க இங்க மணி தான் விற்கிறோம் நாங்க.
நித்திரினால குழந்தையில நாங்க வாழ்கிறோம்.
அந்த இவங்க போறதுக்கு முன்னாடி அவங்க போட்டாங்க.
உங்களுக்கு போட்டா எல்லாரும் போட்ட மாதிரி.
நாங்க இந்த ஊசி மணி மணி தான் விற்கிறோம், வேற எந்த தொழிலும் பண்ணல சார். ஆ ஒரு போட இப்படி நீ இப்படி ஒரு போட.
அவரால உங்களுக்கு பெருமை, உங்களால
ஆ அவங்களுக்கு பெருமை. எங்களுக்கு வேற தொழில் தெரியாது சாமி. இருக்கிறது
நல்லா இனி வேற பிரச்சனை பார்க்கலாம்.
திரும்ப அது மாதிரி தான் பண்றாங்க சார். நீங்க தான் பண்ணணும் சார் ஓதிங்க.
பாலாஜி சார் ஒரு நல்ல ஒரு பிளேஸ் போட்டு எடுங்க அக்காங்களுக்கு.
தலைமுறை சார், தலைமுறை தலைமுறை அது நம்ம மனிதன் இப்போ துபாய் எல்லாம் போயிட்டாங்க. வேற வியாபாரம் நம்மளுக்கு இல்லை. அவங்களுக்கு ஒண்ணு இல்லைன்னு ஒண்ணு வியாபாரம் இருக்குது, எங்களுக்கு ஒண்ணு இல்லை. அது மணி வியாபாரம் தான். அதுவும் காலி பண்ணிட்டு நீங்க போய் உட்காந்து சொன்னா நாங்க எங்க போய் உட்காந்து
நாங்க என்ன சாப்பிடணும்?
சார்?
குழம்பு குடிக்க எப்படி வாழ்க்கணும்?
நீங்க தான் ஓதி பண்ணுங்க சார். அந்த இடம் மட்டும் காலி பண்ணிட்டு எங்க மக்கள் மட்டும் ஓதி பண்ணுங்க சார்.
அது அதுல என்ன சங்க சார்னா, ஒரு காலத்துல நினைவு இருக்கும், நம்ம மக்கள் வந்து ஒரு காலத்துல
ஊசி மணி வித்தான்னு வித்துருவாங்க, மானத்துல நாங்க விற்க மாட்டோம்.
ஊசி மணி விற்கலாம சுயமா சமையல்லாம் பண்ண மாட்டாங்க.
எம்ஜிஆரே பாட்டி போனார்.
அப்படிதான் நாங்க பாடிக்கிறோம்.
இப்ப நீ சுயமா சம்பாதிக்கிறாங்க, அவங்களே கடையில போய் சாப்பாடுலாம் வாங்குறாங்க.
எம்ஜிஆர் ஜெயலலிதாவே பாட்டி போனாங்க.
கை நீ கை நீங்க கை நீட்ட இல்லை, அதுதான் அவங்களுக்கான வெற்றி. அவங்க அவ்வளவு தூரம் நம்ம அந்த காலத்துல போயிட்டு
எங்களுக்கு ஒரு ஓதி பண்ணுங்க. அது காலி பண்ணி நாங்க பாஞ்சு கடை போடுவோம் சார்.
சொல்றேன்.
எல்லா இடம் கடை மடிக்கிட்டு எங்களுக்கு எல்லாம் தேர்ச்சி அனுப்பிட்டாங்க சார். அது நீங்க தான் உதவி பண்ணுங்க சார்.
நீங்க நீங்க
அவங்க எங்களுக்கு.